அரபு நாட்டில் ஒரு செல்வந்தர் இருந்தார். அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தனர். அவர்கள் அவருக்கு வணிகத்தில் உதவி செய்து வந்தனர். இருந்த போதிலும் அந்த செல்வந்தருக்கு ஒரு அடிமையை வைத்திருந்தார். அந்த அடிமை சொல்வதை வேத வாக்காக எடுத்துக்கொண்டார். அந்த செல்வந்தருக்கு நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார். அவர் இறக்கும் முன்பு ஒரு உயிலை எழுதி வைத்திருந்தார். அந்த உயில்படி இந்த சொத்தை நான் சம்பாதித்தேன், என் விருப்பப்படி பகிர்ந்து கொடுப்பதற்கு உரிமை உண்டு என்ற அடிப்படையில் என் மகன்களெல்லாம் என் சொத்திலிருந்து ஒன்றை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும், மீதியெல்லாம் என் ஆசான அடிமைக்கு வழங்கிவிட வேண்டும் என்று அந்த உயிலில் இருந்தது. அதை கேள்விப்பட்ட எல்லோரும் வருத்தப்பட்டனர். பெரிய பையன் மாளிகை ஒன்றை எடுத்துக்கொண்டான். அடுத்தவன் வணிக கடையை எடுத்துக்கொண்டான். மூன்றாவது ஆனவன் ஏதாவது ஒரு பொருளை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும், மீதி பொருளெல்லாம் நமக்கு தான் வரப்போகிறது என்று அந்த அடிமை ஏக சந்தோஷத்தில் நாம் தான் இந்த நாட்டின் பெரு செல்வந்தர் ஆகப் போகிறோம் என்று இருந்தார். ஆனால் மூன்றாவது மகன் புத்திசாலி. அவன் என் தந்தைக்கு அடிமையாக இருந்த உங்களையே நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று அந்த அடிமையை அந்த மூன்றாவது மகன் எடுத்துக்கொண்டான். இதனால் அவன் அடிமைக்கு சேர வேண்டிய சொத்து செல்வம் எல்லாம் மூன்றாவது மகனுக்கு சேர்ந்து விட்டது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், புத்திசாலித்தனம் எப்பொழுதும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நன்றி.